வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை இடைநிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் நெருக்கமாக பார்க்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை உங்களுடன் ஒப்பிடுவோம். Grocery Outlet Holding Corp ticker G O. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தற்போதைய தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Grocery Outlet Holding துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ரீட்டைல் ப்ராடக்ட் முப்பத்திரண்டு நிறுவனங்கள் பகுப்பாய்வில் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் உள்ள ஆர்டர் அட்டவணையை நாங்கள் பார்ப்போம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: பத்து இல் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி. நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று முதல் எட்டு வரை இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான ஒன்று புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Grocery Outlet Holding Corp நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Grocery Outlet Holding Corp மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Grocery Outlet Holding Corp minus பூஜ்ஜியம் சதவிகிதத்தின் இயக்கவியலை காட்டியது. முப்பத்தெட்டு புள்ளி மூன்று சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Grocery Outlet Holding ஒரு டாலர் எண்பத்திரண்டு சென்ட் பில்லியன் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் ஆயிரத்து நானூற்று அறுபத்தொன்பதாயிரத்து பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு ஒரு டாலர் பத்தொன்பது சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் நூற்று எழுபது பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Grocery Outlet Holding Corp சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று இரண்டு நான்கு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஒன்பது ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை பங்கு மற்றும் புத்தக மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் ஒன்று எழுபத்தைந்து ஐந்து பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் நூற்று நாற்பத்தெட்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் கடன் நிலைக்கான முடிவு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் இருநூற்று இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக நாற்பது புள்ளி ஆறு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களின் லாபம் எட்டு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் தொன்னூறு டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு. துணைப்பிரிவு ஒன்று இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் செயல்திறனுடன் ஒப்பிடும்போது வருவாய் விகிதங்களுக்கு பங்குச் சந்தை மதிப்பின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் நான்காயிரத்து ஐநூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் எட்டு புள்ளி ஆறு ஒன்று பில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விற்பனை வரம்பு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஆறு ஒன்று சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நூற்று மூன்று சதவீதம் குறைவு. நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு எழுநூற்று எண்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது முன்னூற்று தொன்னூறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தின் அளவு மூன்று புள்ளி ஐந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் ஒன்பது புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து டாலர் ஆயிரம் ஆகும். துணைப்பிரிவு முன்னூற்று தொன்னூற்று மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளர் மதிப்பீட்டின் விற்பனை நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு பதினேழு புள்ளி மூன்று சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி நான்கு சதவீதம். காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு எழுபத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. Grocery outlet holding Corp துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு அறுபத்தேழு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் உண்மையான பங்கு மதிப்பீடு தோராயமாக பதினெட்டு டாலர் ஐம்பத்தைந்து சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக பதினாறு டாலர் முப்பத்திரண்டு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது கிடைக்கிறது பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் இந்த பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்குகளின் பகுப்பாய்வு அடிப்படையில் Grocery Outlet Holding Corp தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. பதினெட்டு டாலர் ஐம்பத்தி நான்கு சென்டில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி செய்யப்பட்டது. அகிம் இண்டெக்ஸ். லாபம் ஆகஸ்ட் பதினான்கு முதல் நான்கு வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் நான்கு வரை அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமர்வின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் பி ஆர் கே ஆர் முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஒப்பந்தத்தின் வீடியோ ஏற்கனவே சேனலில் வெளியிடப்பட்டது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை. மற்றொரு ஆர்டர் கடைசி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.